அரவிந்த்ராஜ் இயக்கிய தேசிய தலைவர் திரைப்படத்தோட காட்சிகள்னு சொல்லி இப்போ சில காட்சிகளை வெளியிட்டிருக்காங்க. முக்கியமாக வந்து இமானுவேல் சேகரன் அவர்கள் கொலை செய்யப்பட்ட காட்சி அப்படின்னு ஒரு காட்சியை வெளியிடுறாங்க. உண்மையிலே வந்து நான்லாம் வந்து இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறேன் சார். ஏன் அப்படின்னா, கிட்டத்தட்ட 40-50 வருஷமாக இமானுவேல் சேகரன் அவருடைய கொலைக்கு பிறகு இந்த இரு சமூக மக்களும் இணக்கம் இல்லாமல் இருந்தாங்க, புரிதல் இல்லாமல் இருந்தாங்க. யார் இதற்கு பின்னால் தூண்டினார்கள் என்பது கூட தெரியாமல் இருந்தாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சி இப்போ சமீப காலமாக ஒரு 4-5 வருஷமாக கொலை சம்பவங்கள்லாம் குறைஞ்சி இருவரும் வந்து ஓரளவு இணக்கத்துக்கு வந்திருக்காங்க. இந்த சமயத்தில் வந்து இந்த காட்சியை தேசிய தலைவர் படத்தில் வைப்பதன் மூலமாக அவருடைய மனது கண்டிப்பாக புண்படும் சார். அவங்க இமானுவேல் சேகரனை வந்து நமக்கு பிடிக்கும் பிடிக்காதுன்றது வேற, அவங்க வந்து அவரை வந்து ஒரு தெய்வமாக நினைச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. அப்படி வழிபட்டுட்டு இருக்கும்போது அவருடைய உணர்வுகளை புண்படுத்துகிற விதமாக இந்த காட்சிலாம் தேவையில்லை சார். இந்த காட்சி வைக்கப்பட்டதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னா, முழுக்க முழுக்க இந்த காட்சி வந்து வலைத்தளங்களில் பேசப்படும், இது ஒரு பேசுபொருளானவுடனே இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய பூமை கொடுக்கும், அதில் வந்து நம்ம வந்து லாபம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கலாம்னு என்னுடைய எண்ணம். தேவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, தலித் மக்களுக்கு எவன் ஒருவன் கொடுமை செய்தாலும் அது என்னுடைய உடம்பை கிழித்து என்னுடைய ரத்தத்தை குடித்த பாவின்னு சொல்றாரு. தேவேந்திர குல மக்களை வந்து இந்த மாதிரி வந்து வருத்தப்பட வைக்கிற காட்சிகளை வந்து வைக்கிறது வந்து நல்லதில்லை சார். இதை வந்து உடனடியாக அந்த நிர்வாகம் நீக்கணும். பசும்பொன் தேவர் பற்றி சொல்றதுக்கு 1000 இருக்கு சார். கள்ளுக்கடை மறியல், கல்லுண்ணாமை, அவர் ஒரு பெரிய சித்தரு, சுதந்திர போராட்டம், கைரேகை சட்டம், இப்படி அவரை பற்றி ஆலய பிரவேசம், அவருடைய சொத்துக்களை வந்து ஏழை எளிய மக்களுக்கு வாரி கொடுத்தது, அது மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருக்கு சார். ஆன்மீகம், நேதாஜியோட இருந்த தொடர்பு, இப்படிப்பட்ட விஷயங்களை வச்சு தேவருடைய புகழை பரப்பணுமே தவிர தேவரை மையமா வச்சு இம்மானுவேல் சேகரன் கொலையை கொண்டு வந்து அதை வச்சு நீ வந்து லாபம் அடையணும், அதை பிரபலப்படுத்தணும்னு நினைச்சேன்னா அது மிக மிக தவறு. அந்த காட்சி கண்டிப்பாக நீக்க வேண்டும். இது என்னுடைய வேண்டுகோள் மட்டுமல்ல, உண்மையாய் தேவரை நேசிக்கக்கூடிய அத்தனை பேரோட வேண்டுகோள். இதனால என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, அந்த காட்சி இருந்ததுன்னா அந்த சமூக மக்கள் தேவரை மறுபடியும் வந்து ஒரு எதிரியா சித்தரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இது தேவையில்லாத வேலை. அதனால உடனடியாக அந்த காட்சியை நீக்கணும் சார். நன்றி.